10 ஏக்கர் தோட்டத்துக்கு நடுவில் பிரமாதமான ஒரு பண்ணை வீடு ஒன்று கட்டினா எப்படி இருக்குங்க? அப்படி ஒரு வீட்டை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். வாழை, தென்னை, தட்டைன்னு சுத்திலையும் போட்டுருக்காங்க. அதுக்கு நடுவில் 5 சென்ட்ல இந்த ஓட்டை கட்டியிருக்கிறாங்க. 16க்கு 11 ஒரு போர்ட்டிக்கு அதுல ஊஞ்சல் கட்டி ஆடுற மாதிரி திண்ணக்கட்டோட வச்சிருக்காங்க. 2 ஜன்னலோட ஆடபாடெல்லாம் ஃபால் சீலிங் எல்லாம் வச்சு 21க்கு 21 ஒரு ஹாலுங்க. சமையக்கட்டு பார்த்தீங்கன்னா 10க்கு 10 கட்டியிருக்கிறாங்க. அதுலயே தடுத்து விட்டு டைனிங் டேபிளும் போட்டுக்கிற மாதிரி இருக்குதுங்க. அங்கேயும் 3 ஜன்னல் வந்துருதுங்க. கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி எல்லா வசதியும் பண்ணியிருக்கிறாங்க. 10க்கு 20ல 2 பெட்ரூம்ங்க. அதுல ஒண்ணுல வந்து உங்களுக்கு பாத்ரூம் லெட்டின்லாம் வந்துருது. அருமையான கலர்ல டைல்ஸ் போட்டுருக்காங்க. மேட் பினிஷிங் கொடுத்தனால தண்ணி ஊத்துனால ஐயனாத்தாளுக்கெல்லாம் வழுக்காதுங்கிறாங்க. மர வேலைகள் எல்லாமே கேரளா தேக்கில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏதாவது பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தோம்னா வெளியிலேயே குளிச்சுட்டு போற மாதிரி ஒரு பாத்ரூம் லெட்டினும் இருக்குதுங்க. உரமனை வந்தா தங்குறதுக்கு மாடியில ஒரு ரூம் கட்டியிருக்கிறாங்க 10க்கு 20ல. அதுலயும் ஒரு பாத்ரூம் லெட்டின் இருக்குதுங்க. மொட்டை மாடியில இருந்தே தேங்காய் பறிச்சு போடலாமுங்க. பழைய சாலை வீடு இருக்குதுங்க தோட்டத்துக்குள்ள. இப்போ பண்ணை உடனே ஓட்டியிருக்கிறாங்க இவங்க. வெறும் 40 ரூபாயில இந்த மொத்தோட்டையும் கட்டி முடிச்சுட்டாங்க சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன். இதே மாதிரி கட்டணும்னா அவங்களுக்கு கால் பண்ணுங்க. நம்பர் கீழே இருக்குது.